இன்றைய மன்னா. மாம்சத்தின் இச்சையை தூண்டுவதற்கு மாம்சத்திற்கு உணவளிக்கிறதில்லை. வேத வசனங்கள். ரோமர் 13:13. பகலில் நடப்பது போல தகுந்தவிதமாய் நடப்போமாக, களியாட்டத்திலும் குடிவெறியிலும் அல்ல, வேசித்தனத்திலும் காமவிகாரத்திலும் அல்ல, சச்சரவிலும் பொறாமையிலும் அல்ல. ரோமர் 13:14. மாறாக கர்த்தராகிய இயேசுகிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள், மாம்சம் தன் இச்சைகளை நிறைவேற்றிக் கொள்ளும்படி அதற்கு இடமளிக்காதீர்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். தற்போதைய மனித சமுதாயம் இருளாகவும் தீமையானதாகவும் மாம்சத்திற்காக எண்ணற்ற ஏற்பாடுகளை உள்ளடக்கியுள்ளது. உதாரணமாக, செய்தித்தாள்கள் அவற்றின் படங்கள் மற்றும் விளம்பரங்களை கவனியுங்கள். செய்தித்தாளில் ஒரு தீய படத்தை பார்க்கும்போது அவர் அதனால் பாதிக்கப்படாத அளவுக்கு ஆவிக்குரியவராக யாரும் இருப்பதாக நான் விசுவாசிக்கவில்லை. நாளிதழ்களில் வரும் சில விளம்பரங்களையும் படங்களையும் பார்க்கும் போது உங்களின் மாம்சம் தூண்டப்பட்டது என்பதை உங்களின் அனுபவங்களே உங்களுக்கு சான்றளிக்கும். மேலும், பசியுள்ள மாம்சத்திற்கு உணவை வழங்க எதிரிகளால் தொலைக்காட்சியும் அதிகமாக பயன்படுத்தப்பட்டது. கிறிஸ்தவர்கள் தொலைக்காட்சியை பார்க்கக் கூடாது என்று நான் சட்டப்பூர்வமாக கூறவில்லை, ஆனால் அதிலிருந்து விலகி இருப்பது நல்லது என்று நான் சொல்கிறேன். நீங்கள் மிகவும் வலிமையானவர் என்று எண்ணாதீர்கள். அருகில் ஒரு ஆழ்துளை கிணறு இருப்பதாக வைத்துக்கொள்வோம். நான் கிணற்றில் விழ விரும்பவில்லை என்றால், நான் அதை விட்டு தூரமாக விலகி இருக்க வேண்டும், அதைச் சுற்றி நடக்காமலிருக்க வேண்டும். இருப்பினும், நான் கிணற்றின் அருகே தொடர்ந்து நடந்தால், இன்று நான் அதில் விழவில்லை என்றாலும், நான் எதிர்காலத்தில் விழுந்துவிடுவேன். அதேபோல், தொலைக்காட்சி பார்ப்பதும் ஆபத்தானது. நீங்கள் தொலைக்காட்சியை பார்க்க விரும்பினால், ஆண்டவரே என்னுடன் தொலைக்காட்சியை பாருங்கள். தொலைக்காட்சியை பார்க்க என் ஆவியில் என்னுடன் ஒன்றாக இருங்கள் என்று நீங்கள் ஜெபிக்க வேண்டும். நீங்கள் இந்த வழியில் ஜெபித்தால், நீங்கள் அதைச் செய்வது சரியாக இருக்கலாம். இல்லையெனில், ஒருவேளை நீங்கள் அதை கைவிட்டுவிட கருத்தில் கொள்ள வேண்டும். எவ்வாறாயினும், தொலைக்காட்சியானது மாம்சத்திற்கு இடமளிக்கக் கூடிய ஒரு சக்திவாய்ந்த வழிவகையாக எதிரிக்கு இருந்து வருகிறது, மேலும் அதன் தாக்கத்தின் விளைவாக பல தீமையான காரியங்கள் நிகழ்ந்துள்ளன. ஆமென்.